Aishu அவர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வைல்ட் கார்டு என்ட்ரியா திருப்பி வர போறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, Aishu அவர்கள் அவங்க இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல வந்து ஃபிங்கர்ஸ் கிராஸ் பண்ண மாதிரி ஒரு எமோஜி ஒன்று போஸ்ட் பண்ணி இருந்திருக்காங்க. அண்ட் இதை பார்த்த எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, Aishu அவர்கள் இப்போ வைல்ட் கார்டு என்ட்ரியா ஒரு Bigg Boss வீட்டுக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அவங்க கண்டஸ்டன்டா இல்லாம சும்மா Bigg Boss வீட்டுக்குள்ள மட்டும் ஒரு என்ட்ரி மட்டும் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. Aishu அவர்கள் Bigg Boss வீட்டை விட்டு எவிக்ட் ஆனப்போ அவங்க மேல ஒரு பெரிய நெகட்டிவ் தாட்ஸ் இருந்துச்சு. Aishu அவர்கள் Bigg Boss வீட்டை விட்டு வெளியில வந்த உடனே அவங்க பிரதீப் கிட்ட சாரி கேட்கற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறமா ஐஷுவும் சரி, ஐஷுவோட ஃபேமிலி சைட்லயும் சரி ஸ்டோரியோ போஸ்டோ அவங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில் இது வரைக்கும் போஸ்ட் பண்ணப்படல. பட் இப்போ Aishu அவர்கள் ஃபிங்கர்ஸ் கிராஸ் பண்ண மாதிரி ஒரு ஸ்டோரி ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அண்ட் இந்த ஸ்டோரி வந்து எதுக்காக போஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இன்னும் கரெக்டா தெரியல. பட் Bigg Boss வீட்டுக்குள்ள இவங்க ரீஎன்ட்ரி கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சோஷியல் மீடியால எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. Aishu அவர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. சோ நம்மளும் ஃபிங்கர்ஸை கிராஸ் பண்ணி பார்த்தோம் Aishu அவர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாங்களா இல்லையா அப்படின்னு. ஏன்னா இந்த வருஷம் Bigg Boss சீசன்ல நிறைய சர்ப்ரைஸான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அண்ட் பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்த ஒருத்தரா Bigg Boss வீட்ல இருந்து எவிக்ட் ஆகி வெளியில வந்துகிட்டே இருக்காங்க. அந்த விதத்துல இந்த வாரம் கூல் சுரேஷ் அவர்கள் Bigg Boss வீட்ல இருந்து எவிக்ட் ஆயிருக்காங்க. அண்ட் இந்த வாரம் ஒன் மோர் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற காரணத்தினால நிக்சன் அவர்களும் Bigg Boss வீட்ல இருந்து எவிக்ட் ஆவாரு அப்படின்ற மாதிரியான விஷயமும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி கூல் சுரேஷ் அவர்கள் Bigg Boss வீட்டை விட்டு எவிக்ட் ஆகி வெளியில போயிட்டாரு. பட் இருந்தாலும் இன்னொரு எவிக்ஷனும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் அந்த எவிக்ஷன் வந்து நிக்சனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. நீங்க எல்லாம் சொல்லுங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள Aishu திருப்பி போகணுமா போகக்கூடாதா அப்படின்ற உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Wetalkiess YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க.